ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
குழந்தைகளுக்கு யோகா தேவையா? அவங்க தான் ஓடி ஆடி ஏதோ ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஏதோ ஒரு மூமெண்ட் இருந்துகிட்டே இருக்குல்ல, அவங்களுக்கு யோகாங்கிறது வந்து அது ஏன் குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படிங்கிற கேள்வியே இப்போ இல்லை. ஏன்னா ஐயோ என் பிள்ளைக்கு அவன் இருபத்தி நாலு மணி நேரமும் மொபைலில் இருக்கான், இருபத்தி நாலு மணி நேரமும் குழந்தைங்களோட விளாட்றதுக்கு வாய்ப்பே இல்லை, சிங்கிள் சைல்டு பேரண்ட். ஸோ இதுக்கு வந்து அட்லீஸ்ட் யோகாங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயமாவது ஒரு நல்ல விஷயத்தையாவது சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு யோகா கிளாஸுக்கு அனுப்பக்கூடிய எண்ணிக்கை பெற்றோர்களிடம் அதிகமாகவே இருக்குது. அப்போ குழந்தைங்களுக்கு யோகா எந்த அளவு ஹெல்ப் பண்ணுது என்னன்னா, சோஷியல் மீடியா அடிக்ஷனுங்கிறது குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு யோகா தேவையா அப்படின்னா நூறு சதவீதம் தேவையான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. என்னன்னா அவங்களோட மென்டல் ஹெல்த்துக்கு யோகா வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அவனுக்கு ஒரு இளம் புரியாத பயம் இருக்குது சமூகத்தை பார்த்து, இது ரைட்டா இது தப்பா, இதை எப்படி நான் எதிர்கொள்கிறது அப்படிங்கிற பதட்டமும் ஆன்சைட்டியும் இருக்குது. இதுக்கு யோகா வந்து ஒரு பெரிய எஃபெக்டிவான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு குழந்தைக்கு பார்த்தாலே மீடியாவில் காமிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்ஸாக தான் இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், இல்லை சவுண்டை பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஸோ இந்த ஃபைவ் சென்சஸையும் நல்லா எக்ஸ்ட்ரீமாக காமிக்கிறதுனால குழந்தைங்களுக்கு அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இதனால வரக்கூடிய இந்த ஃபோக்கஸ் அட்டென்ஷனும் கான்சன்ட்ரேஷனும் அவனுக்கு இன்வேரியபிளாக டவுன் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த யோகா பண்ணுறதுனால அவனோட அட்டென்ஷன் ஸ்பேன் இன்க்ரீஸ் ஆகுது, அப்புறம் மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகுது, கான்சன்ட்ரேஷன் டெவலப் ஆகுது. இதெல்லாம் டெவலப் ஆகக்குள்ள அவனோட எமோஷ்னல் ரெகுலேஷன், அதாவது நான் எந்த இடத்துல கோவப்படணும், எந்த இடத்துல நான் வெளிப்படுத்தணும், என்னோட எமோஷனை எப்படி நான் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதும் யோகாங்கிற கலை வந்து சொல்லி கொடுக்குது. இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க என்ன ஆகிடும்னா அவங்களோட செல்ஃப் எக்ஸ்ட்ரீம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதாவது நான் என்னை பற்றி ஒரு அளவீடு வச்சுருக்கிறேன்னா அந்த அளவீடு குழந்தைங்களுக்கு அந்த அளவீடு அதிகப்படுத்தக்குள்ளேயும் அந்த அவேர்னஸ் விழிப்புணர்வு அதிகப்படுத்தக்குள்ளேயும் அவன் ஒரு கான்ஃபிடென்ட்டான சமூகத்தை நல்ல தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனிதனாக உருவாகிறதுக்கு இந்த யோகா மிகப்பெரிய முக்கியமாக இருக்குது. இந்த யோகாவை வந்து நம்ம எப்படி பெரியவங்களுக்கு சொல்லித்தரோமோ அதே மாதிரி ஆசனம், பிராணாயாமம், தியானம் அப்படிங்கிற முறையில் சொல்லித்தரதையும் தாண்டி ஒரு ஃபன் போஸ்டராக சொல்லித்தரலாம், இல்லை யோகிக் டான்ஸாக சொல்லித்தரலாம், இல்லை யோகிக் ப்ரீத்தாக சொல்லித்தரலாம், இல்லை ஆர்ட் அண்ட் மூமெண்ட்டாக சொல்லித்தரலாம். ஸோ யோகாவை வந்து நம்ம எந்த வழிமுறையில் எடுத்துகிட்டு போய் அந்த குழந்தைங்கள்கிட்ட கடத்துகிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. கடத்தக்கூடிய விஷயங்கள் ஒன்றாக இருந்தாலும் கடத்தக்கூடிய விதத்தில் இந்த யோகா குழந்தைங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குது.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.